என்கிற தலைப்பின் கீழாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பானது யோர்தானுக்கும் அப்பால் என்கிற தலைப்பின் கீழாக நாம் பாடத்தை படிக்க இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பாடத்தை நடத்தி தர இருப்பவர் நம்முடைய குழுவில் இருக்கக்கூடிய சகோதரர் அண்ணன் முத்து மோசஸ் அவர்கள் நமக்கு இந்த நாளின் பாடத்தை நடத்தி கொடுப்பார்கள். இது உங்களுடைய நேரம், உங்களை வரவேற்கிறோம்.
என்னோட வாய்ஸ் கேக்குதா?
கேக்குதுங்க, கேக்குது.
ம். இன்னைக்கு மேரி பீம் சிங் வரணும், அங்க மழையா கரண்ட் இல்லை, அதனால அவங்க ஒரு நாலு மணிக்கு எனக்கு செய்தி அனுப்பிச்சு யாராவது எடுக்க சொல்லுங்கன்னாங்க. சரி, இந்த நாள செய்தி நானே எடுக்கலாம் அப்படின்ட்டு கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, நம்ம இந்த காலாண்டுல மூணாவது பாடத்தை நம்ம நெருங்கிட்டோம். மூணாவது பாடம் கிருபையின் நினைவு சின்னங்கள் அப்படின்ற தலைப்புல நம்ம படிச்சுட்டு வரோம். என் வாய்ஸ் கேக்குதுங்களா?
கேக்குது சார், நல்லா தெளிவா கேக்குது.
ஓகே. இந்த கிரு ஆஹ் கிருபையின் நினைவு சின்னங்கள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு பாடங்களை படிச்சுட்டு வரோம். இந்த கிருபை நினைவு சின்னங்கள் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு தெரியும், ஏற்கனவே இந்த பாடத்திலையும் படிச்சோம், அற்புதங்களை செய்யக்கூடிய தேவன். நம்ம திங்கட்கிழமை பாடம் சகோதரி இயேசுபாய் மேத்தி எடுத்தாங்க. ஆக என்ன அற்புதங்க பண்றாரு அப்படின்னா, இந்த யோர்தான் அற்புதம் எல்லாருக்கும் தெரியும். யோர்தான்ல அற்புதங்கள் பண்றாரு. அதெல்லாம் ஆண்டவர் வந்து கிருபையாய் நம்முடைய மக்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்துவத்தின் அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றும் விதமாக கானானை கொடுப்புன்னு சொன்னாரு. அதுக்கு கிருபையாய் அவங்க தவறுகள்லாம் மன்னித்து வழிநடத்தி அதிசயமா அற்புதம்லாம் செய்கிறார். செங்கடல்ல அற்புதம் பண்ணாரு, இப்ப யோர்தான்ல அற்புதம் செஞ்சு ஜனங்களை கானானுக்கு வழி நடத்துறாரு. ஸோ அந்த யோர்தான் நட கடக்கிறப்போ அதெல்லாம் வந்து ஆண்டோட கிருபையின் கிருபையின் செயல்கள். அதுல அவர் நினைவு சின்னம். ஏற்கனவே யோர்தானை கடந்த உடனே பன்னெண்டு கோத்திரத்தையும் பன்னெண்டு கற்கள் எடுத்து அந்த நினைவு தூணா அடையாளமா நிறுத்த சொல்றாரு. அது ஏன்னா வரக்கூடிய சந்ததி கேட்டா இப்படிலாம் தேவன் செய்தாருன்னு எடுத்து சொல்லுங்க பான்றாரு. ஸோ இதை வந்து ஞாபகம் வைக்க கொள்ளணுன்ட்டு ஞாபகம் இருக்கட்டும்னு ஒரு தலைப்பும் படிச்சோம் இந்த பாடத்துல. அதுக்கப்புறம் இதெல்லாம் மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மறதின்ற ஒரு தலைப்புல படிச்சோம். அப்ப இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா, யோர்தானுக்கு அப்பால். அது என்ன யோர்தானுக்கு அப்பால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோர்தானை கடந்தாங்க. இந்த யோர்தானோட அனுபவம், அந்த யோர்தானோட சம்பவத்தை, அந்த ஒரு பிராக்டிக்கலா அந்த சம்பவத்துல என்னென்ன பாடங்கள், இந்த யோர்தானோட சம்பவங்களோட பாடம் கிறிஸ்து வாழ்க்கையில நடந்ததா, இந்த யோர்தான் அனுபவத்தோட பாடம் நம்ம வாழ்க்கையில நடக்க நடக்க போதா இல்ல நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறதான் இப்போ இந்த வியாழக்கிழமை பாடம். இந்த பாடத்துல ஒரு ரெண்டு மூணு கருத்துக்கள் தான் முக்கியமானது. இந்த பாடத்துக்கு செல்வதுக்கு முன்பாக தலை தாழ்த்தி தேவ ஒத்தாசைக்காக நம்ம ஜெபம் செய்து விட்டு இந்த பாடத்தை நம்ம தியானிப்போம், ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல மீன் தகப்பனே, இந்த நல்ல காலை வேலைக்காக நன்றி செலுத்துறோம். என்னை சிநேகிக்கிற நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடு கண்டேன்னு சொன்ன வாக்குமாற தகப்பனே, இந்த அதிகாலையில நாடி தேடி வந்திருக்கும் சுவாமி, உங்க எங்கள் மேல் தயவார் மறக்க மாறும். இப்போ தகப்பனே, யோர்தானுக்கு அப்பால் என்ற அந்த யோர்தானோட அனுபவத்தை கிறிஸ்துவ வாழ்க்கையோடு எங்க வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நாங்கள் படிக்கிறோம். தேவனே, எங்களுக்கு தயவு செய்யுங்க, ஞானத்தை கொடுங்க. எங்கள் எண்ணங்கள் சிதறாமல் அன்பு கர்த்தாவே, இந்த காலையில வர இந்த ஆவிக்குரிய மன்னாவை பெற்று எங்க வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வளர்ச்சியிலே முன்னேற தேவனை தயவு செய்வாக. இயேசுவின் புனித நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஏற்கனவே தெரியும், ஆண்டவர் வந்து அஹ், செங்கடலை இரண்டாக பிளந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து பர்வோன் கைக்கு தப்புவித்து அந்த செங்கடலை வழி நடத்துறார். அதே போல வந்த பர்வோன் சேனைகள் அனைத்தையும் செங்கடல்ல கவுத்து போட்டார். அதே மாதிரி ஒரு சம்பவம் தான், இவங்களுக்கு வந்து கானானு போறதுக்கு யோர்தான் தாண்டி போய் ஆகணும். யோர்தான் ஒரு தடையா இருக்கு. அந்த யோர்தானையும் தாண்டும் விதமாக அஹ், ஆண்டவர் வந்து யோர்தான் நதி, அது கடல், இது நதி, மறந்துடக்கூடாது. பைபிள் தெளிவா சொல்லுது. நீங்க சங்கீதக்காரன் பாத்தீங்கன்னா சொல்லுவா, சங்கீதம் அறுபத்தி ஆறு ஆறுல அந்த கடலை உலர்ந்த தரையாக ரெட் சி. அதுக்கப்புறம் அந்த வசனத்துல வந்து ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள். பாத்தீங்கன்னா என்ன வித்தியாசம், பைபிள் துல்லியமா கொடுக்குது பாருங்க. கடலை கடந்தார்கள், க- கடலை உலர்ந்த தலையாய் மாத்தினார். ஆற்றை ஆற்றை வந்து அதாவது கால்நடையாய் கடந்தார்கள், அங்கே நாங்க களி கூர்ந்தோம் அப்படின்ட்டு சங்கீதக்காரன் சொல்றார். சங்கீதம் நூத்தி பதினாலுலயும் மூணு நாலு மூணு அஞ்சு வாசிங்கன்னா இந்த சம்பவத்தை மீண்டும் சொல்லுவார். அங்க நல்லா அழகா சொல்லுது, கடல் கண்டு விலகி ஓடிற்று. பாருங்க, கடல்னு வரும், யோர்தான் பின்னிட்டு திரும்பியது அப்படின்ட்டு சங்கீதம் நூத்தி பதினாலு மூணு சொல்லும். நூத்தி பதினாலு அஞ்சு சொல்லுது, கடலே நீ விலகி ஓடுவதற்கும் யோர்தானே நீ பின்னிட்டு திரும்புவதற்கும் அப்படின்ட்டு வசனங்கள் வரும். ஆக ஆண்டவர் கடலை ஒரு வாட்டி பிளந்து தன் மக்களை வழிநடத்தினார். இங்கே யோர்தானை வற்றி போக பண்ணி தம் மக்களை கானானுக்கு வழிநடத்துறார். இதுதான் ஆஹ் இந்த சம்பவம் நடந்ததான்னா அப்படி இல்லை. இன்னும் எலியா காலத்துல ரெண்டு முறை யோர்தானை அவரு ஆஹ் பிரிச்சிருக்கார், உலர்ந்த தரையா மாத்திருக்கார். நீங்க ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ரெண்டு எட்டையும் ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ரெண்டு பதினாலையும் வாசிக்கிறப்போ இருமுறை யோர்தானை அவர் இரு பக்கமாக பிரித்தார். அந்த தண்ணி அப்படி நின்று போச்சு, இந்த தண்ணி அப்படி நின்று போச்சு, இடையில அவங்க போனாங்க, எலியாவும் எலிசாவும். இங்க பாருங்க, நான் வாசிக்கிறேன் அந்த வசனத்தை. எலியா காலத்துல ரெண்டு முறை யோர்தானை அவர் பிரிச்சிருக்காங்க. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு எடுத்து வாசிக்கணும். அப்போது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான்.
அது இரு பக்கமாக பிரிந்தது. அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கறைக்கு போனார்கள். எவ்வளவு தெளிவா சொல்லுது பாருங்க. அப்போ யோர்தான் வந்து இது யோசுவா காலத்தை தான் பிரிச்சாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இல்ல. எலியா காலத்தையும் எலியா எலிசாக்காகவும் பிரிக்கிறார். பாருங்க, ஒரே ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா கூட தேவன் அவர்களுக்காக அற்புதம் செய்கிறார். அன்னைக்கு அந்த அற்புதங்களை அவர்களுக்காக செய்த தேவன் இன்று நமக்காகவும் செய்வார். ஜனங்களுக்காக செய்யார். ஆஹ் செங்கடல் பிளந்தார், அங்க யோர்தானை பிரிச்சார். இங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு பேருக்காகவும் அந்த கரைக்கு போனதுக்காக, யோர்தானுக்கு அக்கறைக்கு போனதுக்காக பிரிக்கிறார். அது மட்டும் இல்ல, ஒருத்தரா வந்தாலும் செய்யறாரு. எப்படி ஒருத்தரா வந்தா செய்யறாரு? எலிசா திரும்பி வர்றாரு. அந்த ஒருத்தருக்காகவும் அந்த யோர்தானை பிரிக்கிறார். ஆக தேவன் ஒருத்தருக்காகவும் அற்புதம் பண்றார், ரெண்டு பேருக்காகவும் பண்ணுவார், ஒரு கூட்டத்துக்காகவும் ஆண்டவர் அற்புதம் பண்றார். இங்க பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ரெண்டு பதினாலு நான் வாசிக்கிறேன். எலியா மேலிருந்து எலியா மேலிருந்து கீழே விழுந்த சால்வை பிடித்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தவுடன் அது இரு பக்கமாக பிரிந்ததனால் எலிசா இக்கரைப்பட்டான். எலியாவும் எலிசாவுக்காகவும் ஆண்டவர் அக்கறை செல்றதுக்காக யோர்தானை பிரிக்கிறாரு. அங்கிருந்து இங்க வரணும் இல்லையா? இப்போ அங்க போன உடனே எலியா வந்து சுழல் காற்றுல எடுத்துக்கொள்ளப்பட்டார், மரணத்தையே காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட நபர் அவரு. அதுக்கப்புறம் எலிசா இங்க வந்து சைடு வரணும் இல்லையா? அதுக்காக எலிசா வந்து அதே சால்வை அடிக்கிறான், பிரிஞ்சது அப்படின்ட்டு. ஆக ஆஹ் இந்த ஒரு அனுபவம், இங்க யோர்தானோ சிவந்த சமுத்திரோட அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில் இருக்குதா, நம்ம வாழ்க்கையில் இருக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம முடிக்க போறோம். அதாவது இஸ்ரேல் வரலாற்றுல இருந்த அதே பாணி, இந்த செங்கடல் அனுபவமோ இந்த யோர்தான் அனுபவமோ கிறிஸ்து வாழ்க்கையில் இருந்தான்னு நம்ம பார்ப்போம். சரி, செங்கடல் ஆண்டவர் எதுக்காக பிறந்தாரு? அங்க பர்வோன் போக விட்டுறான். மறுபடியும் பர்வோன் அவங்கள ஆஹ் இந்த எபிரேயெல்லாம் போயிட்டாங்களே, இஸ்ரேல் மக்கள்லாம் போயிட்டாங்களேன்ட்டு அவங்கள திரும்ப அழைச்சி வரணும், இல்லைன்னா அவங்கள அவங்க கூட சண்டை போட்டு கொல்லணுத்துக்காக வரான். அப்போ இவங்கெல்லாம் எப்படி இருக்கும்? மோசேயை திட்டுறாங்க, நாங்க அங்க செத்தாலும் பரவாயில்ல, இங்க வந்து சாக வச்சிட்டே மோசே அப்படின்றாங்க. அப்போ மோசே ஆண்டவர் முறையிடுறாரு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்க கோலை காமிப்பா, செங்கடல் பிளக்கும் அப்படின்றாரு. இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு மரணம் கொலை கொல்வதற்காக பர்வோன் சேனைகள் வருகிறது. அந்த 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 மரண அந்த கொல் கொல்லப்படுகிற அந்த மரண தருவாயிலிருந்து ஆண்டவர் மீட்டு செங்கடல் வழியா அவங்களை கடக்க வைக்கிறார். இது கிறிஸ்து வாழ்க்கையில் நடந்ததுன்னா நடந்தது. எப்படி அப்படின்னா, குழந்தையை கொல்ல ஏரோது கட்டளை போடுறான், எல்லா குழந்தையும் கொண்டு போட்டுன்ட்டு. ஏன்னா இயேசு கொல்லணும். அப்போ இயேசு என்ன பண்ணாரு? தப்பி எகிப்துக்கு போறாரு. இங்க இஸ்ரேல் மக்கள் என்ன பண்றாங்க? தப்பித்து அக்கறைக்கு போறாங்க. அதாவது கடலோட செங்கடலை பிளந்து அந்த இதுக்கு போறாங்க. அந்த வாழ்க்கை கிறிஸ்து வாழ்க்கையில நடந்தது. அங்கேயும் கொல்ல கட்டளை போட்டாங்க, கிறிஸ்து தப்பிச்சு எகிப்துக்கு போறாரு. எங்க பாத்தீங்கன்னா மத்தேயு ரெண்டு பதினாலு வாசினா, அவன் எழுந்து இரவிலே பிள்ளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போனான்.
யோசேப்பு. யோசேப்பு அப்ப ஏ கிறிஸ்து குழந்தை எகிப்துக்கு போனார் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்புறம் என்ன நடந்ததுன்னா, அஹ் மத்தேயு ரெண்டு பையன் சொல்லுது, ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவேற்றேன் என்று தீர்க்க தரிசனமாக கர்த்தர் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆக அன்னைக்கு இஸ்ரவேலருக்கு அந்த மரணத்துக்காக ஆஹ் செங்கடல் பிளந்து ஆண்டவர் வழிநடத்தினது போல கிறிஸ்துவோட வாழ்க்கையிலும் இங்க அந்த கட்டளை, குழந்தையை கொல்லணும்னு கட்டளைப்பட்ட உடனே இவரும் தப்பித்து எகிப்துக்கு போறாரு. ஆக இந்த செங்கலோட அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில் நடந்தது. யோர்தானோட அனுபவம், யோர்தான் என்ன பண்றாரு? ஆண்டவர் பிளந்து போறாரு இல்லையா, அந்த அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில் நடந்தது. அதான் கிறிஸ்துவோட ஞானஸ்தானம். பாவத்துக்காக மரித்து கிறிஸ்து பாவம் செய்யல, ஒரு முன்னடையாளமாக அவர் செய்யறார். அது மட்டும் இன்னும் என்ன நடந்தது? இந்த நாற்பது வருட வனாந்திர அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில நடந்தது. இஸ்ரவேல் நாற்பது வருடம் வனாந்திரத்துல அவங்க கழிச்சாங்க. கிறிஸ்து வந்து அதே போல நாற்பது நாள், ஒவ்வொரு நாளும் ஒரு வருஷமா எப்படின்னா எடுத்துங்க. சரி, அந்த நாற்பது நாள் அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில இருந்தது. சரிங்களா? மத்தேயு நாலு ரெண்டு சொல்லுது, அவ இரவு பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அப்படின்ட்டு வருதா, நாற்பது நாள். ஆக இந்த செங்கடல் அனுபவத்தை கிறிஸ்துக்கு பார்க்கிறோம். மரணத்துக்கு தப்பி அங்க போற மாதிரி கிறிஸ்துவும் மரணத்துக்கு தப்பி எகிப்துக்கு போனாரு. இந்த நாற்பது நாள் அனுபவம், இவங்க நாற்பது நாள் வனாந்திர, நாற்பது வருட வனாந்திர அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில நாற்பது நாள் அந்த வனாந்திரத்துல அவரு உபவாசம் இருந்தான்னு பார்க்கணும். சரிங்களா? ஆக அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இயேசுவோட ஞானஸ்தானம். அவர் எங்க போறார்? யோர்தான்ல ஞானஸ்தானம் இருக்கிறார். அதாவது தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து பொது வாழ்க்கைக்கு ஊழியத்துக்கு வர்றதுனால அடையாளமாக மாறுவது. அவர் ஒன்றும் பாவம் செஞ்சு பாவத்துக்கு மன வருந்திலாம் எடுக்கல. பொது வாழ்க்கையிலிருந்து, அதாவது தனி வாழ்க்கையிலிருந்து பொது வாழ்க்கையில ஊழியத்துக்கு வர்றதுக்காக, அந்த மனம் மாறுதலுக்காக கிறிஸ்து வந்து ஞானஸ்தானம் பெறார் அப்படின்ட்டு பாட ஆசிரியர் சொல்றார். சரி, அது மார்க் ஒண்ணு ஒன்பது பார்த்தா தெரியும். அந்த நாட்களில் கிறிஸ்து கலிலேயா உள்ள நாசரேத்துக்கு வந்து யோர்தான் நதியில் யோவானால் ஞானஸ்தானம் பெற்றார் அப்படின்னு வருது. இப்போ இந்த செங்கடல் அனுபவம், இந்த நாற்பது வருட வனாந்திர அனுபவம், யோர்தானோட அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரி, இப்போ இந்த யோர்தான், ஆனா யோர்தானுக்கு அப்பால், யோர்தானுக்கு அப்பால் என்ன? கானான் தேசம் இல்லை. யோர்தானுக்கு அப்பால் உள்ள அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில இருந்துச்சு. இப்ப நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்குது? ஆண்டவர் அன்னைக்கு வந்து அவங்க மரணத்துக்கு தப்பி அங்க செங்கடல்ல இருந்து பார்வோன் கைக்கு தப்பி அங்க போறாங்கன்னு பாக்குறோம். இன்னைக்கு நம்ம ஒரு பிரச்சனையில இருக்கிறோம். செங்கடலோட அனுபவம் இருக்குது. என்ன அனுபவம்னா, பாவ உலகத்துல நம்ம இருக்கிறோம், மரணத்துல இருக்கிறோம். இந்த மரணத்துல இருந்து நம்ம தப்பிக்க போறோமா? அப்ப நம்ம செங்கடலாய் வரப்போறது யாரு? கிறிஸ்து.
அவர்கிட்ட போயிட்டு பாவ அறிக்கை செய்தால் நீயும் மரணம் என்கிற பாவம், பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவுடைய மரண வாழ்க்கையை கிறிஸ்து அவர் செங்கடல் போல தப்பிக்க பண்ணுவார். இந்த அனுபவத்துல நம்ம கடந்துட்டோமா? ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், வாரம் சர்ச்சைக்கு போறோம், ஓய்வு நாளை கை கொள்றோம். ஆனால் அந்த ஒரு விடுதலையை நாம் பெற்றுக்கொண்டோமா? பாவத்திலிருந்து நான் மீண்டுட்டேன் அப்படின்ற ஒரு நிச்சயத்தை அன்னைக்கு வந்து செங்கடலை தாண்டி அந்த அனுபவத்தை அவங்க பெற்றுக்கொண்டார்கள். அந்த அனுபவத்தை இன்று நாம் பெற்றுக்கொண்டோமா? பெற்றுக்கொண்டோம் என்றால் ஒவ்வொருத்தரும் ஞானஸ்தானத்தான் போறாது, சர்ச்சைக்கு போனா போறாது, ஓய்வு நாளை கை கொண்டா போறாது, பத்து கற்பனை கை கொண்டா போறாது. ஆனா நிச்சயத்தை பெற்றுக்கொண்டீர்களா? நான் மரணத்தில் தப்பித்து, என் பாவ வாழ்க்கையில் தப்பித்து அந்த செங்கடலை கலந்தேன். செங்கடல் இங்க யாரு? நமக்கு கிறிஸ்து தான் செங்கடல். அவராண்ட நான் என் வாழ்க்கையை ஒப்புவிட்டு நான் வெளில வந்துட்டோமா அப்படின்னு நீங்க ஒரு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டீர்களா? பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் செங்கடலை கலந்தவர்களே, கிறிஸ்துவின் அடியார்கள் தான். சரி, யோர்தான் அனுபவம் என்ன? யோர்தான் தாண்டி எங்க போனாங்க? டெல்லிக்கு போனாங்களா? வாஷிங்டன் போனாங்களா? சிங்கப்பூர் போனாங்களா? யோர்தானை கடந்து எங்க போறாங்க? பரம கானானுக்கு, சாரி, கானானுக்கு போறாங்க. ஆக நம்ம அனுபவம் என்ன இருக்கணும்? பாவத்திலிருந்து கொல்லப்படுற அந்த பாவத்திலிருந்து மீறி செங்கடலாகிய கிறிஸ்துவை சரணடைந்து நம்ம தப்பிக்கணும், பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும். சரி, இந்த யோர்தான் அனுபவம் என்ன கொடுக்க போகுது? யோர்தானை தாண்டி கானான் சென்றார்கள். நம்ம யோர்தானை கடக்கணும்னு என்ன அர்த்தம்? இந்த பாவ உலகை கடந்து பரம கானானுக்கு போனோம். இந்த செங்கடலை, இந்த யோர்தானை கடந்து எங்க போனாங்க? யோர்தானை கடந்து கானானுக்கு போனாங்க. நம்ம இந்த பூமியில உள்ள, இதான் நமக்கு யோர்தான், இந்த பூமியிலிருந்து கடந்து நம்ம எங்க போனோம்? பரம கானானுக்கு போனோம். அதுக்கு என்ன பண்ணாங்க அவங்க? ஆண்டவர் அற்புதத்தை செய்து யோர்தானை பிரித்தார். இன்னைக்கு கிறிஸ்து கிட்ட நம்ம வந்திருக்கிறோம். நீங்களெல்லாம் ஏசாயா சொல்றாரு, எட்டு பதினாலு நினைக்கிறேன், நீங்களும் உங்க குடும்பத்தாரும் அதிசயம் அற்புதமா இருக்கிறீங்கன்றாரு. நம்ம அதிசயம் அற்புதமா இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும்? எந்த பாவ உலகா உலகா யோகானை யோர்தானை கடந்து பரமகானானுக்கு போனோம். அதுக்கு யாரு? அன்னைக்கு கிறிஸ்து யோர்தானை பிரித்தவர் நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்து அவரோ அற்புதம் நம்மளும் எங்க போலாம்? பரமகானானாகிய அந்த கானானுக்கு செல்லணும். யோர்தானை கடந்து கானானை அடைந்தார்கள். இந்த யோர்தானை கடந்து அந்த கானானை, இதுதான் பாடம். ஆக இந்த யோர்தானுக்கு அப்பால் அப்படின்னு பார்த்தோம்னா, யோர்தானுக்கு அப்பால் உள்ள அனுபவம் கிறிஸ்து வாழ்க்கையில் இருந்தது. அந்த அனுபவம் நமக்கு வரணும். எந்த அனுபவம்? செங்கலோட அனுபவம். கிறிஸ்து நமக்கு செங்கடலா இருந்து பாவ உலகத்தில் மீட்பராக இருப்பார். அது மட்டும் இல்ல, இரண்டாவது யோர்தானை கடந்து கானான் சென்ற மாதிரி இங்க இருக்கிற யோர்தானை கடந்து நம்ம பரலோக ஆஹ் கானானுக்கு நம்ம செல்லணும். அப்பேற்பட்ட அனுபவத்தை இந்த காலை வேளையில் நாம் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு எனக்கும் கிருபை செய்வாராக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.